ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈவ் கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோதுமை அடை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு இப்போ கோதுமை மாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். கேரட், தக்காளி, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய். இப்போ வந்து கோதுமை மாவை வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்குமே நம்ம வச்சிடலாம். அப்போ தான் அந்த மாவு வந்து அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயம் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் கேரட்டும் துருவியும் வைக்கலாம். துருவினா அந்த சீவுவாங்கள்ல, அந்த மாதிரியும் சீவி போடலாம். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக கேரட்டை வந்து கட் பண்ணியும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. கூட நம்ம பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, கருவேப்பிலையும் நம்ம இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி நிறைய தண்ணி ஊற்றாமல் கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் அடை வந்து அழகாக வரும். நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக வராது. இப்போ நம்ம ஒரு கடாயில் சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொட்டுன சவுண்டு கேட்ட உடனே நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணலாம். அப்புறம் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற உள்ளியை வந்து சேர்த்துக்கலாம். உள்ளி வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அது இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கோதுமையில் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டோம். அதனால் இதில் பார்த்து தான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பாயிரும். அப்போ நம்ம தக்காளியில் வந்து உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக தான் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் சீக்கிரம் வேகும். அப்போது அது வந்து சாப்பிடவும் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இப்போது எப்படி ஆட் பண்ணிக்கலாம்னா, நம்ம சீவி ஆட் பண்ணிக்கலாம், அப்படியே ஆட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம்.
அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து வதங்கிடுச்சு. கேரட் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இது வெந்த உடனே நம்ம எடுத்து கோதுமை மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அதை வந்து கலக்கி விடணும் கோதுமை மாவு கூட. நல்லா வந்து மிக்ஸ் ஆகி அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக வரும் அடை. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம தோசை கல் வச்சு தோசை சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து அடை சுட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ கோதுமை அடை வந்து தோசைக்கல்ல ஊற்றியாச்சு. நல்லா வெந்து வருது. இங்கே சைடில் நம்ம வந்து பார்ப்போம் வெந்திருக்கான்னு. வெந்துடுச்சு. நம்ம இப்போ அதை மறித்து போட்டுக்கலாம். மறித்து போட்டாச்சு. நல்லாவே வந்திருக்கு கோதுமை அடை. நிறைய பேருக்கு கோதுமை தோசைலாம் பிடிக்காது. அதனால் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது வேகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கோதுமை மாவு நல்லா நல்லா உடம்புக்கு ஹெல்த்தி தான். அப்புறம் வந்து கேரட்டை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கேரட்டும் வந்து உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி. கேரட் சாப்பிட பிடிக்காதவங்கெல்லாம் இது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுக்கு வீட்டில் நைட் டின்னர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி கோதுமை அடை தான் எங்கள் வீட்டில் நைட் டின்னர். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் போய் நல்லா சாப்பிடுங்க. டாடா பாய்.